chinnamarumagal சாவித்திரியும் தாமரை பண்ண ஒரு முட்டாள்தனமான விஷயத்தினால இப்போ தமிழ்ச்செல்வியை ராஜாங்கம் மனப்பூர்வமாக தான் வீட்டு சின்ன மருமகளாக ஏற்றுக்கிறாரு. இதை பார்த்து வயிற்றுச்சல் தாங்க முடியாத ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேரும் மாடிக்கு போயிட்டு, என்னம்மா இப்படி ஆயிடுச்சு, இந்த சாவித்திரியத்தை சும்மா இல்லாமல் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அந்த பிரச்சனையாலேயே இப்போ பாருங்கள், இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்த தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் பெரியப்பாவே ஒன்று சேர்த்து வச்சுட்டாரு. முடிஞ்சு போச்சுமா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே மாற போகிறதில்ல. தமிழ்ச்செல்வி இனிமேல் இந்த வீட்டு சின்ன மருமகளாம், அதுவும் பெரியப்பாவே சொல்லிட்டாரு. இனிமேல் பாரு, டெய்லியும் பெரியப்பா அவளை தூக்கி தலையில் வச்சு ஆடுவார். இனிமேல் நம்மளுடைய ஆட்டம் எதுவும் பலிக்க போகிறதில்லம்மா, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்ல போசும் அண்ணே, ஆமாம்மா இனிமேல் எனக்கு நின்னால் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியுங்கிற நம்பிக்கையே போயிடுச்சு, அவ்வளோதாம்மா எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு போஸும் சித்ராவும் மாறி மாறி புலம்ப ஈஸ்வரனே, டேய் போதும் நிப்பாட்டுங்களா ரெண்டு பேரும், எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. நமக்கு தேவையான ஒன்று கிடைக்கல அப்படின்னா அதை எப்படி அடையணும்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இனிமேல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இப்படி உட்காந்து புலம்பக்கூடாது. அதுவும் என் பசங்களாக இருந்துட்டு இப்படி எதையுமே யோசிக்க தெரியாமல் இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு தாண்டி வெக்கமாக இருக்குது. என்னம்மா சொல்கிற, இனிமேல் என்னம்மா இருக்குது? அந்த சாவித்திரி அத்தை பண்ண பித்தலாட்டத்தினால பாரு இப்போ எந்த ஒரு நிலைமை வந்து நிற்கிறோன்னு. ஐயோ சித்ரா, அது ஏன் யோசிக்கிற? நடந்து முடிஞ்சதை விட்டு நடக்க போகிறத பற்றி யோசி. என்னம்மா சொல்கிற, என்ன நடக்க போகுது? என்ன நடக்க போதா? இங்கே பாரு, இப்பயும் நாம் நினச்சோன்னா அந்த தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியும். அதுக்கு நம்மள்ட்ட ஒரு வழி இருக்குது. என்ன வழிமா? இந்த தமிழ்ச்செல்வி இப்போது மாசமாக இருக்கால? ஆமாம், அந்த கர்ப்பத்தை ஏற்கனவே கலைக்கிறதுக்கு ஒரு சில வேலை பண்ணணும். ஆனால் அப்போ அது நடக்காமல் போயிடுச்சு. அந்த கர்ப்பத்தை நம்ம கலைப்போம். கலைச்சிட்டு அந்த பழியை தமிழ்ச்செல்வி மாதிரி தூக்கி போடுவோம். ஏன்னா சேதுவும் ராஜாங்கமும் தமிழ்ச்செல்வி வயிற்றில் வளருது அவருடைய முதல் மனைவி சேதுவுடைய அம்மான்னு ரெண்டு பேரும் அந்த குழந்தைக்காக ரொம்ப ஆசையாக காத்துட்ருக்காங்க. அப்படியாப்பட்ட குழந்தைய கலைச்சிட்டு தமிழ்ச்செல்வி தான் கலைச்சா, அதுவும் தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டா படிக்க முடியல, அதனால் இப்போதைக்கு இந்த குழந்தை வேணான்னு கலைச்சிட்டா அப்படின்னு ஒரு பொருளை கிளப்பிவிடுவோம். கண்டிப்பாக இதில் சேது ராஜாங்கமும் தமிழ்ச்செல்வியை வெறுத்துருவாங்க. இந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுன்னா இதை சரி பண்ணுறதுக்கு அவங்களால இப்போதைக்கு வாய்ப்பே இல்லை. அது மூலிமா தமிழ்ச்செல்வி நாம இந்த வீட்டை விட்டு நிரந்தரமாக வெட்டிடலாம். எப்படி அப்படின்னு ஈஸி சொல்ல சித்ரா உடனே, அம்மா உன் திட்டம் நல்லா இருக்குமா, ஆனால் நாமளும் இது மாதிரி எதுனா பண்ணி போட்டு கடைசியில் மாட்டிக்கிட்டோம்னா? அடியே சித்ரா, சாவித்திரி ஒரு கூறு கெட்டவ, அதனால தான் அவள் மாட்டிக்கிட்டா. ஆனால் நாம் அப்படியா?
நாம் எந்த தப்பு பண்ணாலும் மாட்டாத அளவுக்கு பொறுமையாக நிதானமாக பண்ணணும். அதனால் சொல்கிறேன், இதை பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக தமிழ்ச்செல்வியை நாம் இந்த வீட்டை விட்டு விரட்டிடலாம் அப்படின்னு ஈஸ்வரி இங்கே ஒரு திட்டத்தை போட வைக்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்விக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா தமிழ்ச்செல்வியுடைய டீச்சர் தான். டீச்சர் சொல்லுங்கள் டீச்சர். என்ன தமிழ் நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் டீச்சர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா. தமிழ் உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் கால் பண்ணேன். சொல்லுங்கள் டீச்சர். நாளைக்கு உன்னுடைய அந்த டாக்டர் ரிட்டர்ன்ஸ் எழுதுனால. ஆமாம் டாக்டர், அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வருதுமா நாளைக்கு. நாளைக்கு வந்ததுக்கப்புறம் நீ பாஸ் ஆகிட்டனா எந்த காலேஜில் போய் சேர்றது என்னன்னு பார்த்து வைமா அப்படின்னு டீச்சர் சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. வச்சவொடனே தமிழ் செல்விங்க ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. என்ன ரிசல்ட் வருதா? ஐயோ, இப்போ தானே வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடித்தோம், இப்போ தான் மாமாவும் என்னைய மருமகளாக ஏற்றுக்கிட்டாரு, அதுக்குள்ளே அடுத்த பிரச்சனையா அப்படின்னு தமிழ்ச்செல்வி ரொம்ப ஒரு மாதிரி சோகமாக நிற்க சேது வராங்க. சேது வந்துட்டு, என்ன தமிழ் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி நிற்கிற அப்படின்னு கேட்க, இல்லைங்க மாமா அது வந்து. சொல்லு தமிழ். இல்லை நாளைக்கு நான் போய் அந்த டாக்டர் எக்ஸாமுக்கு எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன்ல, அதுக்கு ரிசல்ட் வருதான், அதான் நாளைக்கு வந்துச்சுன்னா நான் பாஸ் பண்ணிவிடுவேன்ல, ஏற்கனவே வீட்டில் இருக்கவங்களாம் சேர்ந்து நான் ஃபெயில் ஆகணும்னு சக்தியெல்லாம் வாங்கிட்டு தானே என்னை எக்ஸாம் எழுத விட்டீங்க, இப்போ நான் அதில் பாஸ் பண்ணிட்டேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக மாமா பிரச்சனை பண்ணுவார்ல, பழையபடி என்னை வெறுத்துருவார்ல, பழையபடி நான் அப்புறம் அந்த கார்டு செட்டுக்கே போகிற மாதிரி இருக்கும், இல்லை வேறு என்ன பண்ணுவார்னு எனக்கு தெரியல, அதான் கொஞ்சம் பயமாக இருக்கு மாமா அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, சேது ஒன்று, தமிழ் நடக்கிறது நடக்கட்டும், நீ சொல்லுவல நாம் தப்பு பண்ணல, தப்பு பண்ணாதப்போ கண்டிப்பாக நமக்கு எந்த ஒரு தண்டனையும் வராது, நம்மளை கடைசி கட்டத்தில் அந்த கடவுள் ஏதாவது சொல்லி காப்பாற்றிடுவார், நீ ஏன் பயப்படுற, வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சேது இங்கே சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் தமிழுக்கு உள்ளுக்குள்ளே பயம் அதிகமாகுது. ஏன்னா ஏற்கனவே இந்த வீட்டில் இவ்வளோ பிரச்சனை தாண்டி இப்போ தான் நாம் கடந்து இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்கோம், ஆனால் அது ஒரு நாள் கூட நீடிக்கலையே அப்படின்னு தமிழ்ச்செல்வி ரொம்ப சோகமாக இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கரெக்டாக அந்த பக்கம் ஈஸ்வரி வர தமிழை பார்த்துட்டு, என்னடி என்ன சோகமாக இருக்க, இந்த வீட்டுக்குள்ளே சின்ன மருமகளாக உள்ளே வந்துட்டோன்னு இன்னும் சந்தோஷத்தில் தலைக்கால் புரியாமல் ஆடிக்கிட்டு இருந்தப்ப, ஆனால் நீ சோகமாக இருக்கிறத பார்த்தா சரியில்லையே, ஏதோ தப்பு பண்ணி போட்டு அது வெளியே தெரிஞ்சுன்னா மாட்டிப்போமே, நாம் இந்த வீட்டை விட்டு திரும்ப வெளியே போகிற மாதிரி ஆகிடுமே அப்படின்னு யோசித்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் சோகத்தில் நிற்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல தமிழுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, யார் சொன்னா அப்படி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி உடனே, இங்கே பாரு, நீ இந்த வீட்டு சின்ன மருமகளாக உள்ளே வந்திருக்கலாம், ஆனால் சந்தோஷமாக வாழணும்னு மட்டும் ஆசைப்படாத, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, என்னைக்கா இருந்தாலும் நீ இந்த வீட்டை ஒரு வேலைக்காரியாக தான் இருக்கணும், இல்லைனா இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்ல தமிழ் ஒன்று, இங்கே பாருங்கள் சின்னத்தை, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க அத்தை, ஆண்டவன் என் பக்கம் இருக்கான் பார்த்தீங்களே, இம்பூட்டு பிரச்சனை தாண்டி இந்த வீட்டுக்குள்ளே சின்ன மருமகளாக ராஜாங்க மாமாவே சொல்லி என்ன உள்ள அழைச்சிட்டு வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது என்னத்தை வந்து காமெடி பண்ணுறீங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தமிழை சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. ஈஸ்வரிக்கு இங்கே பெரிய நோஸ் கட் ஆகிடுது. இந்த குட்டச்சியை நம்ம நினச்ச மாதிரி எப்படியாவது இந்த கர்ப்பத்தை கலைச்சி அவளை வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு ஈஸ்வரி முடிவு பண்ணி அங்கேருந்து கிளம்புறாங்க.